அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து மின்ஹாஜுல் அரபியா செகண்ட் பார்ட்டில் வந்து 14ஆம் பாடம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதாரிஉன் ஜமாஉன், பன்மையான முலாரி. தஃப் அலு, தஃப் அலு அப்படின்னா நீ செய்கிறாய், நீ செய்வாய். சரிங்களா? தஃபாலு அதனுடைய பன்மை என்ன? தஃபாலூன, நீங்கள் பல ஆண்கள் செய்கிறீர்கள். நஃபாலு நாங்கள் செய்வோம். இதுவும் பன்மை தான், நாங்கள் செய்வோங்கிறதும் பன்மை தான். தக்ரவு நீ படிக்கிறாய், தக்ர ஊன நீங்கள் படிக்கிறீர்கள், நக்ரவு நாங்கள் படிப்போம். இதில் வந்து நீங்கள் படிக்கிறீர்கள், நீங்கள் படிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்கிறீர்கள், நீங்கள் செய்வீர்கள், நாங்கள் செய்வோம், நாங்கள் செய்கிறோம், நாங்கள் படிப்போம், நாங்கள் படிக்கிறோம். இந்த மாதிரி அர்த்தத்தை கொடுக்கணும்னா, ஏன்னா முதாரியான ஃபைல் வந்து ஹாலுக்கும் சொந்தமானது. ஹால்னா என்னது? ஹாலுக்கும் சொந்தமானது. ஏன்னா இஸ்திக்பாலுக்கும் சொந்தமானது. ஹால்னா என்னது? இஸ்திக்பால்னா இஸ்திக்பால். இது பே அலிஃப் சீன் தே காஃப் பே அலிஃப் லாம், இஸ்திக்பால். ஹால்னா நிகழ்காலம். புரியுதா? இஸ்திக்பால்னா என்னது? வருங்காலம். சரிங்களா? மாதா தஃபாயிலூன, நீங்கள் எதை செய்கிறீர்கள். நீங்கள் எதை செய்கிறீர்கள் அப்படின்னா பன்மையில் தானே சொல்லணும். நான் படிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. நாங்கள் படிக்கிறோம். நக்ர உ வ நக்துபு. ஃபேலமிர் ஃபாயிலு அத்தூஃபு மாத்தூஃபு ப்ளஸ் ஃபேலமிர் ஃபாயிலு. ஒரு அத்தூஃப் என்ன செய்யும்? ஒரு ஜும்லா ஃபாயிலியாவையும் இன்னொரு ஜும்லா ஃபாயிலியாவையும் தான் என்ன செய்யும்? இணைக்கும். புரியுதுங்களா? மாதா தக்ர ஊன, எதை நீங்கள் படிக்கிறீர்கள். நக்ர உ நாங்கள் படிக்கிறோம், குத்துப புத்தகங்களை நாங்கள் படிக்கிறோம். இப்போ ஒரு செயல் ஃபாயிலு, அந்த செயலை செய்தவன் ஃபாயிலு, அந்த செயல் எதன் மீது நிகழ்ந்திருக்கோ அது மஃபூலு. இப்போ கர என்ற ஃபாயிலு இதில் இருக்குது, அதனால் இது ஃபாயிலு. நக்ரவு நாங்கள் படிக்கிறோம். அப்போ யார் படித்தல்ங்கிற செயலை யார் செய்கிறா? நாங்கள். அப்போ அதுதான் ஃபாயிலு. அப்போ ஃபால் லமீர் ஃபாயிலு. சரிங்களா? அந்த ஃபாயில் வெளிப்படையாக வரலை, லமீரோடு சேர்ந்துருக்கிறதுனால நம்ம என்ன செய்தோம்? அதுதான் ஃபாயில் அப்படி சொல்லி சொல்கிறோம். இதில் என்ன லமீர் இருக்குது? நஹ்னு.
இதிலெல்லாம் என்ன லமீர் இருக்குது? நஹ்னு. சரிங்களா? அப்போ ஃபாலமீர் ஃபாயிலு மஃபூலு. மாதா தக்துபூன, எதை நீங்கள் எழுதுகிறீர்கள்? இதில் இஸ்திஃபாமு ஃபாலமீர் ஃபாயிலு. புரிஞ்சுட்டிங்களா? இது மூணுமே அதான். நக்துபு தரச, பாடங்களை நாங்கள் இந்த இருக்கிற பாடத்தை நாங்கள் எழுதுகிறோம். அலா தலாபூன யௌம, இன்று நீங்கள் விளையாட மாட்டீர்களா? இஸ்திஃபாமு ஃபாலமீர் ஃபாயிலு லர்ஃபு இல்லை மஃபூலு. என்ன மஃபூலும் லர்ஃப் சார்ந்து வரும். லா நலாபுல் யௌம, இன்று நாங்கள் விளையாட மாட்டோம். ஃபாலமீர் ஃபாயிலு மஃபூலு. அ தஹருஜூன லி நுசுகத்தி, சுற்றுலாவிற்காக நீங்கள் வெளியேறுவீர்களா? ஃபாலமீர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு. நாம் ஆம். இஸ்திஃபாம் வந்தால் ஜவாப் கண்டிப்பாக வரணும். ஆம். நஹ்ருஜு நாங்கள் வெளியேறுவோம். பாத கிராஅத்தி படிப்பிற்கு பிறகு. லர்ஃபு முதாஃப், லர்ஃபுக்கு அடுத்து ஒரு இஸ்மு இருந்துச்சுன்னா பெரும்பாலும் எப்படி இருக்கும்? முதாஃப் இலைஹியாக தான் இருக்கும். அதான் ஜரு செஞ்சுருக்கு. சரிங்களா? ஃபி ஐ சனத்தின் இம்திஹானுக்கும், உங்களுடைய பரீட்சை எந்த, அதாவது வந்து எந்த மாதத்தில்ங்கிறது தான் சனதுனா அசல் வந்து வருடம், எந்த வருடத்தில். ஃபி ஹாதிகி சனத்தி. சரிங்களா? இந்த வருடத்தில் அப்படியே பயன்படுத்துங்க. ஏன்னா சகுருங்கிற வார்த்தையை பயன்படுத்தினால இந்த வருடத்தில் எங்களுக்கு பரீட்சை வந்துடும். ஃபி ஐ சஹ்ரின், எந்த மாதத்தில். ஐயுங்கிறது வந்து ஒரு இஸ்மு. சரிங்களா? ஐயுங்கிறது என்னது? ஒரு இஸ்மு. எதுவுமே இதுக்கு முன்னாடி வரலை அப்படின்னா ஐயூண்டு வரும். சரிங்களா? மஃபூலா வந்துச்சுன்னா ஐயேண்டு வரும். இப்போ ஜருடைய எழுத்து முந்தி இருக்கனால ஐயின்னு வந்திருக்கு. அப்புறம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஐயுக்கு அடுத்து ஒரு இஸ்மு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜரு செஞ்சு வரும். ஏன்னா முதாஃப் இலைகியாக வரும் அப்படின்னு. ஜாரு மஜ்ரு முதாஃப் முதாஃப் இலைஹி. ஃபி சஹ்ரின் அப்ரீல், அப்ரீலினா ஏப்ரல் மாதத்தில். ஜாரு மஜ்ரு முதாஃப் முலாஃப் இலைஹி. என்ன இது வந்து ஜும்லா ஃபேலியா. அந்த ஃபேல் வந்து என்ன செஞ்சிருக்கு? போக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. மின் ஜாரு மஜ்ரூரு முதாஃப் முதாஃப் இலைஹி. மின் யோமி இஸ்னைனி, யோமுல் அஹது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தில் முத நாள் ஞாயிற்றுக்கிழமை தானே. இஸ்னைனினா திங்கக்கிழமை. திங்கக்கிழமை எந்த நாளில் உள்ளது? இன்னும் திங்கக்கிழமை உள்ளது. சரிங்களா? ஹாதா இது பர்னாமிஜு. பர்னாமிஜுனா டைம் டேபிள். எதனுடைய டைம் டேபிள்? இம்திஹானி பரீட்சையுடைய டைம் டேபிள். இது பரீட்சையுடைய டைம் டேபிள். முபுததா ஹபர் முதாஃப் முதாஃப் இலைஹி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பரீட்சை உருது. என்ன ஃபர்ஸ்ட் பரீட்சை உருது, அது என்ன கிழமை? யோமல் இஸ்னைனி.
திங்கக்கிழமை. என்ன லர்ஃபுங்கிறதுனால நசப் செஞ்சு வந்திருக்கு. புரியுதா? அத்தாரீஹு, தாரீஹுனா என்ன பரிச்ச? வரலாறு, சரித்திரம். அது என்ன கிழமை? புரியுதா? செவ்வாய்க்கிழமை. அதுக்கடுத்து அல்ல அரபி, அரபி பரிச்ச யோமல் அர்பாய். சரிங்களா? புதன்கிழமை. அத்தீனியாத்து, தீனியாத் பரிச்ச யோமல் ஹமீசி, வியாழக்கிழமை. அல் ஹிசாபுனா கணக்கு, யோமுல் ஜுமாத்தி வெள்ளிக்கிழமை. அல் இங்கிலீஷ், இங்கிலீஷ் பரிச்ச சனிக்கிழமை. இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து தெரிஞ்சுக்கிடக்கூடியது யோமுல் அஹது. என்ன அஹதுனா என்ன கிழமை? யோமுல் அஹதின்னு சொல்லுங்க. சரிங்களா? யோமுல் அஹதினா என்னது? தால்னா தால் போட்டுருங்க. யோமுல் அஹதினா திங்கக்கிழமை. புரிஞ்சுட்டிங்களா? சரி, அடுத்து பாருங்கள் 15வது பாடம். இப்போ உங்களுக்கு எதுவும் தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கலாம். மஹ்லூத் அப்படின்னா முடிவுறா. சரிங்களா? முடிவுறா நிலை அப்படின்னு அர்த்தம், முடிவுறாதது. அல் மாலி வல் முதாரி, மாலியும் முலாரியும் முடிவுறா நிலை. ததுகபு யோம, இன்று நீ சென்றாயா? இலல் மதரசத்தி யா ஹமீது, யா ஹமீதே மதரசாவின் பக்கம் இன்று நீ சென்றாயா? இன்று நீ சென்றாயா? இஸ்திகாமே ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு ஜாரு மஜ்ரூரு நிதா முனாதா. இது வந்து ஜருடைய ஹருஃபு, அப்படி தானே? உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. நிதா முனாதா, முனாதா வந்து ஒருமையாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்படி தான் ரஃபோ பெற்று இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். நேம் ஆம் அதுகபு யோம வலாக்கின் லா அதுகபு கதன். அதுகபு யோம இன்று நான் செல்வேன், வலாக்கின் என்றாலும் லா அதுகபு கதன் நாளை நான் செல்ல மாட்டேன். அத்துஃபு மத்துஃபு. இந்த லாக்கின் வந்து இஸ்திதுராக் அப்படி சொல்லுவோம், அப்படி தானே? லாக்கின் என்ன சொல்லுவோம்? இஸ்திதுராக் அப்படி சொல்லி சொல்லுவோம். லாக்கின்னவை தான் என்ன செஞ்சுருக்காங்க? லாக்கின்னவை தான் என்னம்மா செஞ்சு வச்சுருக்காங்க? லேசுக்காக லாக்கின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்கன்னா. ஃபேலமி ஃபாயிலு கதன் வந்து மஃபூலு. லி மாதா லா ததுகபு கதன், நாளை எதற்காக நீ செல்ல மாட்டாய்? கதன் நாளை, யோமுல் உத்துலத்தி விடுமுறை நாள். புரியுதா?
நாளை நான் செல்ல மாட்டேன். அந்த செல்ல மாட்டேங்கிற ஃபேல் அங்கே போக்கிட்டு கதன் மட்டும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? போக்கப்பட்ட அந்த லா ததுகபு வந்து பதிலில் இல்லை இல்லாமா? பதிலில் இல்லை. இது ஏன் இப்படி போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? ரெண்டு பேர் பேசுகிறாங்க. ஹமீதுக்கு தான் ஹே, மஜீதுக்கு தான் மீம். புரியுதா? இப்போ நம்மளுக்கு ஏற்கையிலே வந்து ஒரு வார்த்தையை நம்ம போட்டு பேசிகிட்டு இருக்கோம். நாளைக்கு நீ எதுக்காக போக மாட்ட? நாளைக்கு லீவு. அப்போ நாளைக்கு நான் செல்ல மாட்டேன், விடுமுறை நாள் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அப்போ நம்ம ஏற்கையிலே ஆல்ரெடி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஃபேலை நம்ம என்ன செய்யலாம்? போக்கலாம். அந்த இஸ்மை நம்ம போக்கலாம். புரிஞ்சுட்டிங்களா? அந்த மாதிரி. இப்போ ஜெயிது வந்தானா? வந்தான். ஜெயிது வந்தான்னு சொல்ல மாட்டோம், வந்தான், சாப்பிட்டான், தூங்குனான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அந்த இஸ்மை போக்கிடுவோம். அந்த மாதிரி தான். நாளை விடுமுறை நாள். மஃபூல்னா லர்ஃபு முதாஃப் முதாஃபிலேஹி. ஹஃபில்த தர்சல் அம்சி, நேற்று பாடத்தை நீ மனனம் செய்த. இஸ்திஃபாமு ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு. சரிங்களா? இது லர்ஃபு. இதை இரண்டாவது மஃபூல் கூட சொல்லலாம். ஹஃபீலா என்பது வந்து ஒரு முத்த அத்தியான ஒரு ஃபேலு. ஹஃபீலாங்கிறது என்ன ஃபேலு? முத்த அத்தியான ஒரு ஃபேலு. லாசிமான ஒரு ஃபேலுக்கு ஒரு மஃபூல் வரும், முத்த அத்தியான ஃபேலுக்கு ரெண்டு மஃபூல் வரும். சரிங்களா? இதை நீங்கள் சட்டமாக எழுதி வச்சுக்கோங்க. இந்த லாசிம் முத்த அத்தியை பற்றி தெரியணும் அப்படின்னா இப்போ நான் ரீசெண்டாக அஜினாஸ் நடத்தியிருக்கோம்ல, அந்த ஃபஸ்ட் பேஜில் எடுத்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நாம் ஆம், ஹஃபில் து நான் மனனம் செய்தேன். ஜவாபு ஃபேலமிர் ஃபாயிலு. அ கதப்த நீ எழுதினாயா, நீ எழுதினாயா. என்னத? ஃபுரூத மதரசத்தி, மதரசாவுடைய ஹோம்ஒர்க்குகளை. அசல்னா ஃபர்லு. இது வந்து ஒருமை எப்படி இருக்குன்னா ஃபர்லு. ஃபர்லு தான் என்னது? கட்டாய கடமை. கட்டாய கடமை. இப்போ நம்ம தொழுகிறது என்னது? ஃபர்லு. அப்படிதானம்மா? தொழுகிறது என்னது? ஃபர்லு. அதே மாதிரி தான் பாடங்களை நம்ம எழுதுறதும் என்னது? ஃபர்லு. அதனால தான் இந்த இடத்துல ஃபுரூத மதர்சத்தி, மதரசாவுடைய ஹோம்ஒர்க்குகளை நீ எழுதினாயா. அன்த வஸ்திகா உக்க, நீயும் இன்னும் உன்னுடைய தோழர்களும். இஸ்திப்காமு ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு முதாஃப் முதாஃபிலேஹி. புரிஞ்சுட்டிங்களா? இதை ஃபாயிலாக கூட போட்டுக்கலாம். அத்தூஃபு போட்டுக்கோங்க. இல்லை இதிலே ஃபேலமிர் இதை ஃபாயிலாக போட்டுக்கோங்க. நீ எழுதினாயான் அன்தங்கிற ஒரு லமீரையும் வெளிப்படையாக கொண்டு வந்துட்டாங்களா? அதனால் இது ஃபேலு, இது ஃபாயிலு, அத்தூஃபு மாத்தூஃபு முதாஃபு கஃப் முலாஃபிலேஹி. நேம் ஜவாபு கத்தப்னா ஃபேலமிர் நேம் ஆம், கத்தப்னா நாங்கள் எழுதினோம். ஜையிதன் ஜித்தன் மிகவும் நன்றாக நாங்கள் எழுதினோம். சரிங்களா?
ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு மிகவும் நன்றாக, மன்ஊத்து நியாத்து மௌசூப் சிபத்துன்னு போட்டுக்கோங்க. மத்தா எப்பொழுது, ததுஹபு நீ செல்வாய், இலா மதரசத்தை மதரசாவின் பக்கம் எப்பொழுது நீ செல்வாய், குல்ல யோமின் ஒவ்வொரு நாளும் மதரசாவின் பக்கம் எப்பொழுது நீ செல்வாய். இஸ்திப்காமு ஃபஅலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு முதாஃப் முதாஃபிலைஹி. அதுஹபு இலல் மதரசத்தி பாதல் ஃபுத்தூரி நாஸ்டாவுக்கு பிறகு மதரசாவின் பக்கம் நான் செல்வேன். நான் காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறம் மதரசாவின் பக்கம் நான் செல்வேன். ஃபஅலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு என்ன லர்ஃபு முதாஃப் முதாஃபிலைஹி மஃபுல்னு போடுங்க. மாதா தஅகுலு வ தஸ்ரபு ஃபில் புத்தூரி எதை நீ சாப்பிடுகிறாய் இன்னும் குடிக்கிறாய், ஃபில் புத்தூரி நாஸ்டாவில் வந்து என்ன நீ சாப்பிடுத எதை குடிக்க. இஸ்திஃபாமு ஃபஅலமிர் ஃபாயிலு அத்தூஃபு மாத்தூஃபு ஃபஅலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூர். ஆகுலு ஹுபுஸ பில் இதாமி சால்னானா சால்னாவை கொண்டு ரொட்டியை நான் சாப்பிடுகிறேன். ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு ஜார் மஜ்ரூர். வாஸ்ரபு அத்துஃபு மாத்தூஃப் ஃபஅலமிர் ஃபாயிலு சாய சாயாவை நான் குடிக்கிறேன். அத்துஃப் மாத்தூஃப் ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு. மாதா தஃபாலு அன்த வஸ்திகாவுக்க எதை நீ தஃபாலு அன்த எதை நீ செய்கிறாய். இஸ்திஃபாமு ஃபஆலு ஃபாயிலு வ அஸ்திகா உக்க அன்தங்கிறது இதுலேயும் இருக்குது இதுலேயும் இருக்குது, வெளிப்படையாக கொண்டு வந்ததுனால தான் இந்த ஃபஆலு ஃபாயிலுன்னு சொல்கிறோம். வஸ்திகா உக்க அத்தூஃபு மாத்தூஃபு முதாஃப் கஃப் முதாஃப் இலைஹி. பாத தரசி பாடத்திற்கு பிறகு, பாடத்திற்கு பிறகு நீ எதை செய்வாய், பாடத்திற்கு பிறகு நீயும் இன்னும் உன்னுடைய தோழர்களும் எதை செய்வீர்கள். புரியுதா? இந்த இடத்துல இங்கே ஒருமையாக இருக்குன்னா வாஹிதா இருக்குது, இங்கே ஜம்முவாக இருக்குது ஃபாயிலு. புரியுதா? இதை ஃபாலோ பண்ணி தானே வருது, அதனால் இப்படி கொடுக்கலாம். ஃபாயில் வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, இங்கிட்ட எழுதி காட்டுறேன்னா. இப்போ வந்து இங்கே ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க, சரிங்களா? லைப செய்துன் ஜெயித் விளையாடினான் அப்படின்னு இருக்கு. இப்போ ஃபால் ஒருமை, ஃபாயிலும் ஒருமை, சரிங்களா? ஃபால் ஃபாயிலை மட்டும் கவனிக்காதீங்க, நான் சொல்லக்கூடிய சட்டத்தையும் நீங்கள் கவனிக்கணும். என்ன இப்போ லைப துவாலிபானி தோ போட்டிருக்கேன் என்னம்மா தோ.
இரண்டு மாணவர்கள் விளையாடினார்கள். ஒருமை, இருமை. சரிங்களா? அதே மாதிரி தான் ஃபேலு, ஃபாயிலு. லஐப துல்லாபு, மாணவர்கள் விளையாடினார்கள். ஃபேல் ஃபாயில் தான். ஆனால் இது ஒருமை, இது பன்மை. ஃபேல் வந்து ஒருமையாக இருந்து ஃபாயில் எப்படிலாம் வரலாம்? ஒருமையாக வரலாம், இருமையாக வரலாம், பன்மையாக வரலாம். ஆனால் இதே இது நான் லாயிபா அப்படின்னு இருமையாக கொடுக்குறேன்னா, லாயிபான் இருமையாக கொடுக்குறேன். அப்போ நான் கண்டிப்பாக எப்படி சொல்லணும்? லாயிபா தாலிபானி, இரண்டு மாணவர்களும் விளையாடுகிறார்கள் அப்படின்னு இருமையாக தான் ஃபாயிலை கொண்டு வரணும். இதே இது லாயிபு அப்படின்னு பன்மையாக கொண்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் துல்லாபு அப்படின்னு பன்மையாக தான் கொண்டு வரணும். புரியுதா உங்களுக்கு? ஃபேல் ஒருமையாக இருந்துச்சுன்னா ஃபாயில் எப்படி வரலாம்? ஒருமையாக வரலாம், இருமையாக வரலாம், பன்மையாக வரலாம். ஆனால் ஃபேல் இருமையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாயிலும் இருமையாக தான் இருக்கணும். ஃபேல் பன்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாயிலும் பன்மையாக தான் வரும். அதனால தான் அங்கே இது ஒருமையாக தானே, தஃபாயிலு என்பது ஒருமையில் தானே கொடுத்துருக்காங்க. அதான் ஃபாயிலை ஒருமையிலையும் கொடுத்துருக்காங்க, இங்கே பன்மையிலையும். இதை ஃபாலோ செஞ்சு தானே இது வருது, அதனால பன்மையில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இஸ்திஃபாமே ஃபேலு, ஃபாயிலு, அத்துஃபு, மாத்துஃப், முதாஃப், முதாஃபிலஹி, மஃபூலு, முதாஃப், முதாஃபிலஹி இல்லை லர்ஃபு, முதாஃப், முதாஃபிலஹி. நலபில் குரத்தில் கதமி ஃபில் மைதானி. ஃபேலமிர் ஃபாயிலு, ஜாரு, மஜ்ரூரு, என்ன முதாஃப், முதாஃபிலஹி, ஜாரு, மஜ்ரூர். மைதானத்தில் கால்பந்தை கொண்டு நாங்கள் விளையாடுகிறோம். அ ஹாக்கதா தஃபலூன தாயிமன். அ ஹாக்கதா தஃபலூன தாயிமன், எப்போதும் இவ்வாறு நீங்கள் செய்வீர்களா? எப்போதுமே, எப்போதுமே இவ்வாறு நீங்கள் செய்வீர்களா? இந்த தாய்மன்கிறது வந்து எப்படி தான் வரும்? முலாரியான ஃபேலுக்கிட்ட வரும். சரிங்களா? இந்த கத்துங்கிற வார்த்தை இருக்குல்ல, கத்துன், இது மாலியான ஃபேலுக்கு அப்புறம் வரும். இந்த தாய்மன்கிற வார்த்தை முலாரியான ஃபேலுக்கு வரும். முலாரியான ஃபேலுக்கு அடுத்து கத்துன் வராது, தாய்மண்டு தான் வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரியுதாம்மா? இஸ்திஃபாமே முபுததா, ஹபரு, ஃபேலமிர் ஃபாயிலு, மஃபூலு. ஆம், நாம், ஆம். ஜவாபு நஃபாலு ஹாக்கதா, இவ்வாறே நாங்கள் செய்வோம். ஃபேலமிர் ஃபாயிலு, மஃபூலு. புரியுதா? முந்தி வரும்போது முபுததான்னு சொன்னோம், அதனால் ஹபர் கொண்டு வந்தோம். ஃபேலமிர் ஃபாயிலு, இதுக்கு மஃபூலு இதுன்னு சொன்னோம். புரியுதா? எக்ரஉ மேக்க அஸ்திகா உக்க, உன்னுடன் உன்னுடைய தோழர்கள் படிக்கிறார்களா? ஹும் அவர்கள், எக்ரவுன படிக்கிறார்கள், my fin நஹாரி பகலிலே என்னுடன் அவர்கள் படிக்கிறார்கள். முபுததா, ஹபரு, புரியுதா? ஃபஅல் அமீர் ஃபாயிலும் அதிலே போட்டுக்கோங்க. மே ஏற்கனவே சொல்லிட்டேன், மே வந்தால் லர்ஃபு தான். அதோட ஏ வந்திருக்கு, லர்ஃபு முதாஃப், ஏ முதாஃப் இலஹி, ஜாரு மஜ்ரூர். வஃபில் லைலி எக்ர ஊன ஃபி புயூத்திஹிம், இன்னும் இரவில் அவர்களுடைய வீடுகளில் படிப்பார்கள். அத்தூஃபு மாத்தூஃபு ஜாரு மஜ்ரூர் இதை ஃபாலோ பண்ணி பகலில் ஃபாலோ பண்ணி இரவில் வரதுனால ஜாரு செஞ்சுருக்கு. புரியுதா? என்ன அத்தூஃபு மாத்தூஃபு ஜார் மஜ்ரூர் இதே தான், இதை ஃபாலோ பண்ணி வர்றதுனால. ஏன்னா அந்த ஹுங்கிற முபதா அங்கே போக்கப்பட்டிருந்த சென்டென்ஸில். ஹபரு ஃபேலமிர் ஃபாயிலு இல்லை ஃபேலமிர் ஃபாயில் மட்டும் கொடுக்கலாம். ஜாரு மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் புதுசாக வந்து எடை எடை படங்களில் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கல்ல, அவங்க என்ன புரிய மாட்டுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. முந்தைய பாடங்களையும் நீங்கள் பார்த்துட்டே வந்தாதாம்மா உங்களுக்கு புரியும். ஏன்னா அதில் தான் நான் சட்டம் சொல்லியிருக்கேன். சரிங்களா? 16ஆம் பாடம் பாருங்கள். 16ஆம் பாடம் இப்போ வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. லமீர்களை வந்து நம்ம வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருப்போம். நான் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன், ஏன்னா துருஸ்லைன்னு சொல்லியிருக்கேன். லமீரை ரெண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று முத்தசில், என்ன முத்தசில் சேர்ந்து வரக்கூடியதுன்னு அர்த்தம். இது முன்ஃபசில், சுவாதுனா லா முன்ஃபசில். தெரியுதா? மீம் நூன் ஃபே சுவாதுலா முன்ஃபசில், சேர்ந்து பிரிந்து. என்ன இப்போ பிரிந்து வரக்கூடியது வந்து ஹுவ ஹுமா ஹும், அது சேர்ந்து வரக்கூடியது என்ன ஹு ஹுமா ஹும், ஹா ஹுமா ஹுன்ன, க குமா கும், கி குமா குன்ன, இ நா அப்படின்னு வரும். சரிங்களா? நான் சொன்னதை வச்சு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ லமா இரு மண் மண் சூபுன், நசபு செய்யப்பட்ட பிரதி பெயர் சொற்கள். சரிங்களா? நசபு செய்யப்பட்ட பிரதி பெயர் சொற்கள். இப்போ இந்த ஹுவ ஹுமா ஹும் பிரிந்து வரக்கூடிய லமீர் இருக்குல்ல, இதனுடைய இடம் வந்து எப்படி தான் இருக்கும்? ரஃபவு பெற்று தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். லரப லரப லரபன்னு சொல்கிறேன், அடித்தான்னு சொல்கிறேன். என்ன இப்போ லரபல ஹுவ என்ற லமீர் இருக்குது, அது என்னவா வரும்? ஃபாயிலாக வரும். ஃபாயில் என்ன செய்யும்? ரஃபவு செய்யும். அப்படிதானம்மா? ஃபாயில் என்ன செய்யும்? ரஃபவு செய்யும். அப்போ ஹுவ என்ற லமீர் எப்படி வந்து ரஃபவுடைய இடத்துல. அதே மாதிரி ஹுவ ஃபில் ஹம்மாமி, அவன் குளியலறையிலே இருக்கிறான். ஹுவ ஃபில் ஹம்மாமி, ஹம்மாமி குளியலறை, ஹம்மாம், ஹமாம் சோப்பு மாதிரி ஹம்மாம், அவன் குளியலறையிலே. குளியல் சோப்புங்கிறது தான் ஹமாம். நிறைய வார்த்தைகள் வந்து அரபியிலிருந்து தான் எடுத்திருக்காங்க. அப்போ இது முபுததா. முபுததாவுடைய அடையாளம் என்னது? ரஃபவு. புரியுதா? புரியுதாம்மா? ரஃபோ பெற்று இருக்கும். அதனால தான் இந்த பிரிந்து வரக்கூடிய எல்லா லமீர்களுமே ரஃபோடைய இடத்துல இருக்கும். இந்த ஹூ ஹுமா ஹும் சேர்ந்து வரக்கூடிய லமீர் இருக்குல்ல, அது இஸ்மோட வரும்போது ஜரு செய்யப்பட்டு இருக்கும். இப்போ அஸ்திகாவுக்க உன்னுடைய தோழர்கள்னு சொல்லி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரு இஸ்மோட லமீர் வரும்போது கண்ணை மூடிட்டு முதாஃப் முதாஃப் இலைகின்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்கோம்ல. அப்போ ஜருடைய இடத்துல வருதா? ஃபேலோட வரும்போது நசபுடைய இடத்துல வரும், இஸ்மோட வரும்போது ஜருடைய இடத்துல வரும். சரிங்களா? அதை கவனிச்சுக்கோங்கன்னா இப்போ பார்ப்போம். மன் ஹலக்க யார் படைத்தா? மன் ஹலக்கல் ஆலம உலகத்தை யார் படைத்தா? என்ன இஸ்திப்காமு ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு. ஹலக்கஹுல்லாஹ் அதனை அல்லாஹ் படைத்தான். இந்த இடத்துல ஃபாயில் பிந்தி மஃபூல் முந்தி ஃபேலோடு சேர்ந்து வந்திருக்கு. அப்போ இது மஃபூல் அப்படிங்கிறதுனால அது என்ன இடத்துல தான் இருக்குது? நசபுடைய இடத்துல இருக்குது. இப்போ ஃபேலு ஃபாயிலு மஃபூலு. ஹலக்கஹுமுல்லாஹ் சாரி மன் ஹலக்கன் நாச மக்களை யார் படைத்தா? அதே தர்க்கீபு தான். ஹலக்கஹுமுல்லாஹ் அல்லாஹ் அவர்களை படைத்தான். மன் ஹலக்கல் ஜன்னா சொர்க்கத்தை படைத்தது யார்? ஹலக்கஹல்லாஹ் அல்லாஹ் அதனை படைத்தான். ஜன்னத்தை தே போட்டு பெண்பால சொல்லுவாங்க, அதான் ஹலக்கஹல்லாஹ். மை யஹலுக்கல் அஸ்கார பூக்களை யார் படைத்தா? யஹலுக்கு ஹல்லாஹ் அல்லாஹ் தான் அதனை படைத்தான். அஸ்கார என்பது என்னது? கைராக்கில். கைராக்கில் பெண்பால் ஒருமையாக கருதப்படுறதுனால தான் இந்த ஹாங்கிற லமீர் ஒருமையான லமீரை குறிப்பிட்டிருக்காங்கன்னா. மன் ஹலக்க சமா வானத்தை படைத்தது யார்? ஹலக்கஹல்லாஹ் அல்லாஹ் தான் அதனை படைத்தான். வானம் என்ற வார்த்தை பெண்பாலாக பயன்படுத்தப்படுது. இயற்கையிலே சொல்லியிருக்கேன். இந்த கைர முன்சரிப் சார்ந்து வரும்போது கைர முன்சரிப் எப்படி இந்த அலீஃப்க்கு அடுத்து ஒரு ஹம்சா வரும், அதே வந்து பெண்பால் தான். சரிங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லட்டா?
பெண்பாலை வந்து எப்படிலாம் சொல்லுவாங்கன்னா, இந்த குட்டி தே வந்தால் பெண்பாலுன்னு சொல்லுவோம். இப்போ மரியம், ஜைனப் அப்படின்னு சொல்லிட்டு வருதா? இப்போ இதெல்லாம் அர்த்தத்தை வச்சு நம்ம என்ன செய்தோம்? பெண்பால்னு சொல்லி சொல்லுவோம். அர்த்தத்தை வச்சு இதை பெண்பால்னு சொல்லுதோமா? இது தேயை வச்சு நம்ம பெண்பால்னு சொல்லுதோமா? அதே மாதிரி இப்போ லைலா, லைலான் இருக்கு. கடைசி எழுத்து ஏ, முந்தைய எழுத்து எப்படி இருக்குது? ஃபத்தகா பெற்றிருக்கு, லைலா. இப்போ இதுவும் பெண்பால் தான், புரியுதா? அதே மாதிரி சௌதா, சௌதா கடைசி எழுத்து ஹம்சா, முந்தைய எழுத்து அலிஃபு. இதை என்ன சொல்லுவாங்க? இதை வந்து மக்சூரான இஸ்முன்னு சொல்லுவாங்க, சுருக்கப்பட்ட இஸ்முன்னு சொல்லுவாங்கன்னா அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை மம்தூது, நீட்டப்பட்ட இஸ்முன்னு சொல்லுவாங்க, மம்தூது. இதை மக்சூர், நல்லா கவனிச்சுக்கோங்க, மக்சூர் மம்தூது. அப்போ இந்த சமாங்கிற வார்த்தை எப்படி இருக்குது? நீட்டப்பட்ட இஸ்மு, அது பெண்பாலுடைய அடையாளம். அதனால் ஹலக்க அல்லாஹ் அப்படி சொல்லி பயன்படுத்துகிறாங்க. மன் ஹலக்க, மன் ஹலக்கக்க, உன்னை படைத்தது யார்? ஹலக்கனி அல்லாஹ், அல்லாஹ் தான் என்னை படைத்தான். மை எர்சுகுக்க, உனக்கு உணவளிப்பது யார்? எர்சுகுனி ரப்பி, என்னுடைய இரட்சகன் தான் எனக்கு உணவளிக்கான். மை எர்சுகுக்கும் மின தொய்யிபாத்தி, பரிசுத்தத்திலிருந்து உங்களுக்கு யார் உணவளிக்கா? பரிசுத்தமானதிலிருந்து. எர்சுகுனா ரப்புனா, எங்களுடைய இரட்சகன் தான் எங்களுக்கு உணவளிக்கிறான். ஃபேலமிர் ஃபாயிலு நா மஃபூலு முதாஃப் முதாஃபிலேகினா. அத்தஅபுதூன இலாஹன் வாஹிதன், ஒரே இறைவனை நீங்கள் வணங்குகிறீர்களா? இஸ்திப்காமு ஃபேலமிர் ஃபாயிலு என்ன மஃபூலு மன்வூத்து நியாத்து, அதான் மௌசூப் சிஃபத்து. நாம் ஆம், நஅபுது இலாஹன் வாஹிதன், ஆம் ஒரே இறைவனை தான் நாங்கள் வணங்குகிறோம். இஸ்திப்காமு வந்ததுனால ஜவாபு ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு மௌசூப் சிபத்து. ஹலக்கன் நாசு செய்யன், எதையாவது மக்கள் படைத்தார்களா? இஸ்திப்காமு என்ன ஃபாயிலு மஃபூலு. லா இல்லை, மா ஹலக்கஹூஹு அவர்கள் படைக்கவில்லை. என்ன ஹர்ஃபுன் நஃபி, ஹர்ஃபுன் நஃபி, ஹர்ஃபு போட்டு நஃபி போட்டுக்கோங்கன்னா ஹர்ஃபு நஃபி ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு. யஹலுக்குன ஷேஅன், எதையாவது அவர்கள் படைப்பார்களா? லா இல்லை, யஹலுக்குன சேன், எதையும் அவர்கள் படைக்க மாட்டார்கள். புரியுதா? ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு. இஸ்திப்காம் வந்ததுனால ஜவாபு வந்திருக்கு, ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு. தாரிஃபு இலாஹக்க, உன்னுடைய இறைவனை நீ அறிவாயா? இஸ்திப்காமு ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூல் முதாஃப் முதாஃபிலேஹி. நம் ஆம், ஜவாபு ஆரிஃபுஹு அவனை நான் அறிவேன். ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு.
ஹலக்துமுல் அர்ல, பூமியை நீங்கள் படைத்தீர்களா? இஸ்திஃபாமு என்ன ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு. லா இல்லை, மா ஹலக்னாஹா அதனை நாங்கள் படைக்கவில்லை. ஹர்ஃபு நஃபி ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு. பல் மாறாக, பல்னா வந்திருக்கும். இந்த அல்லாஹ் இந்த இது சேர்ந்து வரும்போது தான் இங்கே ஒரு சுக்குனும் இந்த பல்லில் ஒரு சுக்குனும் சந்திக்கக்கூடாது என்பதற்காக முந்தையில் கசரா கொடுத்துருக்காங்கன்னா பலில் ஆகும். மாறாக அல்லாஹ் ஹாலிக்கு குல்லி ஷையின், அல்லாஹ் தான் ஒவ்வொரு வஸ்தையும் படைக்கக்கூடியவனாக இருக்கான். முபுததா ஹபரு முதாஃப் முதாஃபிலேஹி வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். என்ன அத்துஃபு மத்துஃபு முபுததா ஜாரு மஜ்ரூரு முதாஃப் முதாஃபிலேஹி, எல்லா வஸ்துக்கள் மௌசூ சிபத்து கூட கொடுக்கலாம். ஹபர். சரிங்களா? சரி, ஏதாவது டவுட்டு இருந்தால் மட்டுமே இதில் மெசேஜ் பண்ணி இன்ஷா அல்லாஹ் கேளுங்கன்னா 770 869 65 52. அதாவது என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணு வந்து த யூனிக்யூ பேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைனில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சேரீ தான். ஏன்னா அதில் ஒரு லிங்க்கு நான் இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். நீங்கள் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு கலெக்ஷன் கிடைக்கும் இன்ஷால்லா. அந்த வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? அதில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஹலாலான ஒரு சம்பாத்தியத்தில் நீங்களும் ஒரு ஆளாக பங்கெடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கும் பரக்கச் செய்யட்டும், உங்களுக்கும் பரக்கச் செய்யட்டும். அல்லாஹ் தஆலா அந்த நன்மையில் உங்களையும் என்னையும் ஏற்றுக்கொள்ளட்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாப் ரஹீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.